அஸ்ஸலாமு அலைக்கும். மறுமை நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அழைப்பான். உடனடியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ரப்பே உன் கட்டளைக்கு செயல்படுத்த நான் இங்கே காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ரப்பு சொல்லுவான், கூடியிருக்கிற இந்த மக்களுக்கு முன்னாடி நரகத்திற்காக 1000 நபர்களை தனியாக ஒதுக்கி அதில் 999 நபர்களை நீங்கள் தனியாக பிரியுங்கள் அப்படின்னு ரப்பு சொல்வான். அது ஒரு பதற்றமான ஒரு நிலை. அந்த நிலையில ஒரு பாலகன் பதற்றத்தால் அவனுடைய தலைமுறை நரைத்து அவன் ரொம்ப வயசாளி மாதிரி தெரிவான். கர்ப்பம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களும் அந்த பதற்றமான நேரத்தில் அவளை அறியாமலே அவளுடைய கரு கலைந்துவிடும். மக்கள் பயத்தின் மூலமாக என்ன நடக்குனே புரியாமல் போதையோடு இருக்கிறவர் இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஆயிடுவாங்க. ஆனால் அவங்க எதுவும் போதையான வஸ்துக்கள்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த திகில் ஊட்டக்கூடிய நிகழ்வு அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். நான் நீங்கள் மூன்றில் ஒரு பங்கினராக அல்லது பாதி நபராக நீங்கள் சுவர்க்கவாசிகளாக இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். நீங்கள் நன்மையான காரியத்தை செய்யணும் அப்படின்னு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடத்தில் சொன்னதாக இந்த ஹதீஸில் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. மஹ்ஷர் மைதானம், அல்லாஹ் இந்த இடத்துல நம்மளை எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்பான். இந்த துனியாவில் இருக்கிற இந்த உறவு முறைகள் அனைத்தும் மறுமையில் துண்டிக்கப்பட்டுரும் அப்படின்னு திருக்குரானில் 2வது சூறாவில் 166வது வசனம் சொல்லுது. யாரும் இங்கே உலகத்தில் கஷ்டப்படும் போது எல்லாரும் வருவாங்க, நலம் விசாரிப்பாங்க. அங்கே நன்மை இல்லாமல் பீதியில் இருக்கும்போது நமக்காக யாரும் வருத்தப்படுற அளவுக்கு அங்கே இருக்க மாட்டாங்க. அல்லாஹினுடைய அனுமதி இருந்தால் நபிமார்கள் நமக்கு பரிந்து பேச உண்டு. அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாட்ட அவங்களும் பரிந்து பேச மாட்டாங்க. அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அங்கே நிற்கிற அந்த மனிதர்களுடைய நிலையை பற்றி திருக்குரானில் 83வது சூறாவில் 6வது அந்த வசனம் சொல்லுது. காது வரைக்கும் வியர்வைகள் பெரிய குளம் மாதிரி இருக்கும், அதில் தான் இந்த மனிதர்கள் நிற்பாங்க. அப்போ அவங்களுடைய தலைக்கு அது தலையை முக்கிற அளவுக்கு அது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஏன் வேர்வை இவ்வளோகான வர்ற காரணம் என்னென்னா, சூரியன் அவங்களுடைய தலைக்கு ஒரு ஜானுக்கு மேலே தான் சூரியனே இருக்கும். அதனால் அவர்கள் வெயில் தாங்காமல் வெக்க தாங்காமல் அவர்கள் மேனியில் ஒரு பக்கத்தில் பயம் பதற்றம், இன்னொரு பக்கத்தில் சூரியனுடைய கடுமையான வெயில், இதன் மூலியமாக வியர்வைகள் அப்படி கடுமையாக வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல தான் இவங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பாங்க.
இப்போ முதல் முதல்ல இந்த துனியாவில் யார் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உயிர்களை போக்கினானோ கொலை செஞ்சானோ அது பற்றி தான் அங்கே விசாரணை செய்யப்படும். இந்த உலகத்தில் இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்காக மறுமையில் பழிதீர்த்து கொள்ளப்படும். எல்லா குற்றவாளிகளும் இம்மையில் தண்டிக்கப்பட்டதில்லை. அவ்வாறு தண்டிக்கப்பட்டவர்கள் அனைவரும் குற்றத்திற்கு ஏற்ற தண்டனை அடைந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் முறையான தண்டனை அடைந்தவர்களில் அனைவரும் தமது குற்றத்திற்காக மனம் வருந்தி திருந்தியவர்கள் என்று கூற முடியாது. அங்கே நீதி நிலைநாட்டப்பட்டு பாதிப்புக்கு உள்ளானவர்கள் நிவாரணம் பெறவும் குற்றவாளிகள் முறையாக தண்டிக்கப்படவும் மறுமையில் பழி தீர்த்து கொள்ளப்படும். அல்லாஹுவின் சன்னிதானத்தில் விசாரணை நடைபெற்று தக்க தண்டனைகள் வழங்கப்படும்.
அல்லாஹுவின் தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் தமது சகோதரருக்கு அநீதி ஏதேனும் இழைத்திருந்தால் அவருடன் சமரசம் செய்து அதில் இருந்து அவர் இந்த உலகத்திலே தம்மை விடுவித்து கொள்ளட்டும். ஏனென்றால் மறுமையில் ஈட்டுத் தொகையை கொடுக்க பொற்காசோ வெள்ளிக்காசோ இருக்காது. இவர் தம் சகோதரருக்கு இழைத்த அநீதிக்கு ஈடாக இவருடைய நன்மைகள் இருந்து தேவையானவற்றை எடுத்து கொடுக்கப்பட்டுவிடும். இவரிடம் நன்மைகளே இல்லை என்றால் அநீதிக்குள்ளான சகோதரரின் பாவங்களிலிருந்து விகிதாச்சாரப்படி எடுத்து இவர் மீது சுமத்தப்படும். இந்த நிலை ஏற்படுவதற்கு முன்பு இம்மையில் சமரசம் செய்து கொள்ளட்டும்.